ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி 96இல் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 94 திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
திரவாவனகபுரி வாசனீக்கச் சிகரி நெஞ்சன் திரவாவன சமுனியை வென்றோய் தென்றிசைத் திருச்சென் திரவாவனமயிலோ எந்த காலமென் சிந்தை வைக்க திரவாவன நின் திருவான தண்டைத் திருவடியே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 95இன் பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. அனகாபுரி பாபமற்ற கைலாயத்தின் வாசல் நீங்க கதவை திறப்பதற்கு திறவு ஆ திறவு கோலானவனே சிகரி கிரௌஞ்சிகிரியின் நெஞ்சம் மார்பு திறவு பிளக்கும்படி செய்து ஆ ஆச்சரியமான விதத்தில் வனசமுனியை தாமரையில் வாழும் பிரம்மனை வென்றோய் ஜெயித்தவனே தென் திசை தெற்கு திசையில் இருக்கும் திருச்செந்தில் செந்தில் பதியை விட்டு தவா நீங்காத வனமயிலாடே அழகிய மயில் வாகனத்தை உடையவனே அந்த காலம் எனது உடல் அழியும் அந்த கடைசி காலத்தில் என் சிந்தை என்னுடைய மனதை வைக்க ஒரு வழிப்படுத்த திரவாவனை அடைக்கலம் ஸ்தானம் எது எனில் நின் திருவான உன்னுடைய மங்களகரமான தண்டை திருவடியே தண்டை அனந்த திருத்தாள்களே என்ற பதிவுடன் பொழிப்புரையாக சிவகதி அடைவதற்கு திறவுகோலாய் இருப்பவனே கிரௌஞ்சகிரியை அழித்தவனே, பிரம்மனை சென்றவனே, செந்தில் சதா காலமும் விளங்கும் மயில் வாகனனே, என் உடல் அழியும் அந்திய காலத்தில் என் மனது உன்னுடைய திருவடியில் சேர்ந்து ஐக்கியமாகி விட வேண்டும் என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த இறை அருட்பகுதியான 97இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.